சிம்மாசனத்துல உட்காரணும்னு ஆசைப்படக்கூடிய சிம்மராசினியர்களே, அந்த சிம்மாசனத்துல உட்காரணுங்கிறது கனவுல மட்டுமே நடக்குது, நிஜத்தை நடக்க மாட்டேங்குதுன்னு நிறைய வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. எவ்வளவு எதிரிகள் இருக்காங்க, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குங்கிறத தாண்டி ஒரு நாளைக்கு எவ்வளவு தூரம் போராடுறீங்கிறதா உங்க வாழ்க்கையோட மிகப்பெரிய ஆயுதமே. அதாவது ஒவ்வொருத்தராலையும் பிரச்சனையை கண்டு பயப்படுறாங்க. ஒரு சில நபர்கள் பிரச்சனைக்கான தவறான முடிவுகள் எடுக்கிறாங்க. ஆனா இதுவும் கடந்து போகும் என்கின்ற ஒரு சொல் மூலியமாக வாழக்கூடிய சிம்ம ராசினியர்களுக்கு இந்த விளக்கு பரிகாரம் மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? இந்த விளக்கு பரிகாரத்தை செய்யக்கூடிய ஒவ்வொரு சிம்ம ராசினியர்களுடைய வாழ்க்கையும் தனித்துவமும் தன்னம்பிக்கையும் நிறைந்ததாக மாறுகிறது அப்படிங்கிறதாங்க உண்மை. சிம்ம ராசி நேர்களே, காலபுருஷ தத்துவத்தின்படி ஐந்தாவது ராசி நீங்க தான். ஆனா இந்த கண்டக சனி அப்படிங்கிறது எப்ப வந்துச்சோ, ஒரு கண்டம் ஒரு தலைக்கு மேல கத்தி தொங்குறதுக்கு ஈக்குவலான பிரச்சனையை இப்ப நீங்க சந்திச்சுட்டு இருக்கீங்க. வாழ்வா சாவா, பிரச்சனையிலிருந்து மீழ்வோமா மீழ மாட்டோமா, நமக்கு நிம்மதி என்னைக்காவது ஒரு நாள் கிடைக்குமாங்கிறது போய் இன்றைய நாள் நிம்மதியா போனாலே போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க பாருங்க சிம்மராசினியர்களே. அந்த அளவுக்கு உங்கள் மனதில் பயம் அப்படிங்கிறது உருவாகிருச்சு. எதையும் சற்றும் எதிர்பார்க்காத இந்த சிம்மராசி நேர்களுக்கு இந்த குறிப்பிட்ட சில நாட்களில், அதுவும் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த மூணு மாசத்துல ஒரு பிரளயமே மனசுக்குள்ள வந்துட்டு போயிருக்கும். பயம் அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். ஒரு குறுகிய காலகட்டத்தில் ஒரு சின்ன ஒரு சின்ன விஷயம் உங்க என்டையர் கேரியர், என்டையர் லைஃபையே மாத்திருக்கும். அதிலும் முக்கியமாக பெண்களுக்கு வாழ்க்கையில் தான் எதுக்கு வாழ்கிறோம் என்கின்ற ஒரு பிம்பம் வந்துட்டு போயிருக்கும் பாருங்க. மனசு வலிச்சிருக்குங்க. அந்த மனசு வலி இருக்கு பாருங்க. பணமோ சுகமோ இல்லது ஒரு ஆபரணமோ கூட தேவையில்லைங்க. ஒரே ஒரு நிமிட அன்புக்கு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய சிம்மராசி பெண்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். இந்த வீடியோவை ஏன் சிம்மராசி பெண்களுக்காக முக்கியமா சமர்ப்பணம் பண்றேங்கிறத லாஸ்ட்ல இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே தெரிஞ்சுப்பீங்க. இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்க வாழ்க்கையில் பல திருப்பங்களிலும் சரி, பல முக்கியமான நல்ல விஷயங்களிலும் சரி உறுதுணையா இருக்கும்னு ஒவ்வொரு சிம்மராசினியர்களும் நம்புங்க. சிம்மராசினியர்கள் சில ஆண்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பண ரீதியான பிரச்சனை அப்படிங்கிறது தாண்டி சுயமரியாதை பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும். ஏன் இந்த சுயமரியாதைன்னு சொல்றேன்னா, தன் கூட சரிசமமாக வளர்ந்தவர்கள், தன்னுடைய உதவியினால் மேலே வந்தவர்கள், தன்னை நினைத்து தன்னை புகழ்ந்து தன்னுடன் இருந்தவர்கள் தன்னையே எட்டி உதைக்கிறார்கள், மறைமுகமாக பின்னாடி அவதூறு பேசுகிறார்கள்.
இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் தன்னுடைய பெயரை சிதைக்க வேண்டும், தன்னுடைய மரியாதையை கெடுக்க வேண்டும் என்று சிம்மராசினியர்களுடைய வாழ்க்கையில் விளையாடக்கூடிய பலரும் அவர்களுக்கு தெரியாமலே தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க எது வேணா பேசுங்க, உண்மையை பேசுங்க, தவறா பேசாதீங்க. சிம்ம ராசிக்காரர்களுடைய மனசு வலிச்சதுன்னா அது எந்த ராசியா இருந்தாலும் ரொம்ப பாதிக்கும். ஏன்னா சிம்ம ராசிக்காரர்கள் நெருப்பு போன்றவர்களை, சூரியனை அதிபதியாக கொண்டவர்கள். ரொம்ப உக்கிரகம் வந்ததுன்னா அவங்க பேசுற வார்த்தைகள் என்னன்னு தாங்க முடியாது. ஆனா அவங்க மனசு வலிச்சு அவங்க அழுதுன்னா யாருக்கும் சாபம் கொடுக்க மாட்டாங்க. காரணம், ரொம்ப நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கக்கூடிய சிம்ம ராசினியர்களுக்கு தான் பிரச்சனையே அதிகம். ரெண்டுல கேது சார், குடும்பஸ்தானத்தை சந்தேகம் என்கின்ற போர்வையாலும் சங்கடம் என்கின்ற வார்த்தையாலும் குடும்பம் விரிஞ்சு போய் கிடக்கும். எட்டுல ராகு, உடல் ரீதியான பிரச்சனை வந்து ஆயுள் சம்பந்தப்பட்ட பயமுறுத்தல் ஏற்பட்டிருக்கும். பத்துல குரு பகவான் பதவியில் மாற்றம் ஏற்படுத்தி இருப்பார். அந்த பதவியில் மாற்றம் அப்படிங்கிறத விட வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு திருப்புமுனையும் ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸையும் கொடுத்திருப்பாரு அப்படிங்கிறத நம்பலாம். சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை தனித்துவமான வாழ்க்கை. யாரையும் பார்த்து காப்பிடிக்க மாட்டாங்க. ஆனா இவங்க போற அந்த லைஃப் அடுத்தவங்களுக்கு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. மனசு உகந்து சொல்றேங்க, ஒரு சிம்ம ராசிக்காரருடைய அந்த தனி ஆபரணம் இருக்கு பாருங்க, அழகுங்க, அவ்வளவு அழகு. சிம்ம ராசி ஆண்களும் சரி பெண்களும் சரி, சும்மா அவங்களுடைய தனி ஒர்க்கிங் ஸ்டைல் இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கும். வேலை தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க வித்தைக்காரன்னே சொல்லிடலாம். யாருக்கும் கெடுதலும் யாரும் வளரக்கூடாதுன்னு நினைக்கவே மாட்டாங்க. தன்னுடன் தோள் சாயும் எவருமே அந்த உண்மை முகத்தை ரொம்ப வெளிப்படையா காட்டக்கூடியவங்க. பழகுற விதம் இருக்கு பாருங்க, ரொம்ப கேஷுவலா பழகுவாங்க, அன்பை ரொம்ப வெளிக்காட்டுவாங்க, அன்பை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. நம்ம இந்த அளவுக்கு தூக்கி விட்டுருக்கோம், இவங்க வெளில போய் நம்மளை பத்தி பெருமை பேசணும்னு நினைக்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் கோவப்படாம இருக்கு, என்கிட்ட சண்டை போடாம இருக்கு. எந்த சிம்ம ராசி ஆண் நேராக இருக்கட்டும் பெண் நேராக இருக்கட்டும், அவங்க எதிர்பார்க்கறது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல ஒரே விஷயம்தான். நீ சண்டை கூட போடலனாலும் பரவாயில்ல, கோவப்படாம இரு, அன்பை காட்டு, ஒரே ஒரு ஸ்மைல், சந்தோஷம். எவ்வளவு லவ் பண்ணாலும் அந்த லவ்ல அவங்க எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? உண்மைன்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை. அன்புன்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை. அவங்க எதிர்பார்ப்பது நேர்மை. நீ ஒரு நிமிஷம் சிரிச்சாலும் சரி, அது எனக்கான சிரிப்பா இருக்கணும்னு அந்த உள்ள முகந்து எதிர்பார்க்கறாங்க பாருங்க. குழந்தையை விட சிம்மராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப மென்மையானவங்க. அவங்களுக்கு தான் பிரச்சனை, பண ரீதியாகவும் ஜாப் ரீதியாகவும். ஏன் ஒவ்வொரு நாளும் செத்து பிழைக்கிற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு விளக்கு பரிகாரம், குடும்பத்துக்கு ஒரு மைய புள்ளியாக இருந்து குடும்பம் ஓடுதுன்னா சிம்ம ராசிக்காரங்க. எல்லாரையும் ஒன்பது மணிக்கு வேலைக்கு அனுப்பிச்சிட்டு அவங்க போய் பெட்ல படுக்கும் போது அவங்க கை கால் வலிக்குதா, உடம்பு வலிக்குதா, தலை வலிக்குதான்னு அவங்களுக்கே தெரியாது. மாசத்துல கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அந்த காசை வீட்டுல கொடுத்துட்டு வெளியில பத்து ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கும்போது வேடிக்கை பார்க்கும்போது அவங்க கண்ணு இருக்கும் பாருங்க, அதுல கண்ணுல தண்ணி வர்றது ரத்தமா தாங்க தெரியும். அந்த அளவுக்கு மனசுல வலி வேதனைகள் அவ்வளவு இருக்கு. இதற்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் இந்த வீடியோல சொல்றேன். இந்த என்கிட்ட ஜாதகம் பார்த்த ஒரு நபர், அவர் என்ன செய்யறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த விளக்கு பரிகாரத்தை சொல்கிறேன். அவருடைய விளக்கு பரிகாரம் அப்படிங்கிறது எதுக்காக பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய குடும்ப ஒற்றுமை, கடன் கடன் அதிகமானதுனால மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க. இன்னொரு விஷயம், கடனால தலைமறைவு வாழ்க்கை, குழந்தைகளிடம் பேசி பல மாதங்கள் ஆகிறது. நல்லா சாப்பிட்டு ஒரு நாள் இல்லைங்க, ஒரு வருஷம் ஆகுது. இந்த விளக்கு பரிகாரம் பண்றாரு. இந்த விளக்கு பரிகாரம் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்றேன். இந்த விளக்கு பரிகாரம் செய்து குடும்பத்துடன் சேர்ந்து நிம்மதியாக வாழ்ந்து சொந்த வீட்டில் இன்று இருக்கிறார். அவர் அரசாங்க வேலைக்கு போல இருந்தாலும் சொந்த வீட்டுல இருக்காரு. பழைய நிலைமைக்கு திரும்பி விட்டார்னே சொல்லலாம். அதனால இதை சிம்ம ராசிக்காரர்கள் செய்யுங்க அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போடுறேன். கண்டிப்பா இந்த வீடியோல கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுக்கு என்னென்ன தோணுதோ அதெல்லாம் மெசேஜ் பண்ணுங்க. ஓம் சரவண பவ அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. இந்த நபரும் உங்களுக்கு கண்டிப்பா ஆறுதலான சில வார்த்தைகளையும் சொல்லுவார் கமெண்ட் பாக்ஸ்ல. அவர்கிட்டயும் நான் சொல்லியிருக்கேன், இந்த வீடியோவை நான் போடுறேன், கண்டிப்பா நீங்களும் ஃபீட்பேக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை சிம்மராசினியர்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதலில் நீங்கள் பிறந்தது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று, எக்ஸாம்பிள் டேட் தான் சொல்றேன். நீங்க ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று பிறந்திருக்கீங்க. இந்த ஒன்று அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் கிழமை, இங்கிலீஷ் ஒன்று. இந்த இங்கிலீஷ் ஒன்று எப்ப தேய்பிறையில வருதோ எப்ப தேய்பிறையில வருதோ அன்று ஏழு விளக்கு போடணும். மொத்தமா ஏழு விளக்கு போடணும். அதே மாதிரி உங்களுக்கு கிழமை அந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமையா இருக்கும் பட்சத்தில் செவ்வாய்க்கிழமை ஒன்பது விளக்கு போடணும். செவ்வாய்க்கிழமை ஒன்பது விளக்கு போடணும். அதே மாதிரி பௌர்ணமி அன்று இருபத்தோரு விளக்கு போடணும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ஒன்பது இருபத்தொன்று. இப்போ இன்கேஸ் உங்களுக்கு கிழமையும் நாளும் தேய்பிறையில் ஒரே சேர்ந்து வந்துருச்சுன்னா அப்போ மட்டும் நீங்கள் இருபத்தோரு விளக்கு போடணும்.
நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பௌர்ணமி அன்று இரவு நேரத்தில் இருபத்தோரு விளக்கு வீட்டில் இல்லைங்க, கோவிலில் தான் போடணும். நீங்கள் பிறந்தது பத்தாம் தேதின்னு வச்சுக்கோங்களேன், தேய்பிறையில் எப்போ பத்து வருதோ அன்னைக்கு ஏழு விளக்கு போடணும், கோவிலில் போடணும். அதே மாதிரி நீங்கள் பிறந்தது புதன்கிழமையாக இருக்கும் பட்சத்தில் அந்த புதன்கிழமை தேய்பிறையில் ஒன்பது விளக்கு கோவிலில் போடணும். எந்த கோவிலில் வேணால் போடலாம். முதல் விளக்கு போடும்போது, அந்த ஏழு விளக்கு போடும்போது குடும்ப ஒற்றுமையை மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள். ஒன்பது விளக்கு போடும்போது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். குலதெய்வத்தை நினைத்து கொண்டு பௌர்ணமி அன்று இருபத்தோரு விளக்கு போடும்போது உங்க வாழ்க்கையில் பாஸ்ட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறந்து, பிரசன்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத மறந்து, ஃபியூச்சர் அதாவது வருங்காலம் வசந்த காலமாக இருக்க வேண்டும் என்று நினைத்து போடுங்கள். இந்த இருபத்தோரு விளக்கு போட்ட நாற்பத்தெட்டு நாள்ல கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படுங்க. பாசிட்டிவா நல்ல விஷயங்கள் நிறைய நடக்குங்க. இந்த விளக்கு போடும்போது நீங்க அர்ச்சனை பண்ணலாம், எப்படி வேணா விளக்கு போடலாம், எந்த திசை அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லைங்க. விளக்கு போடுங்க, எந்த எண்ணெயில வேணாலும் போடுங்க. ஆனா மனதில் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும், நல்லது நடக்க வேண்டும், என்னால் யாருக்கும் பிரச்சனை இல்லாமல், யாராலும் எனக்கு பிரச்சனை இல்லாமல், நான் என்கின்ற ஆணவம் இல்லாமல் லைஃப்பை கொண்டு போகணும்னு வேண்டிக்கோங்க. கண்டிப்பா நல்லது நடக்கும். உங்க ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒளி வீச வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.